இழுங்க டிரைவரை, இழுங்க இழுங்க இழுங்க.
ஓட்டுனே ஓட்டுனே.
முதலாவதாக கோட்டை ரேவந்த் ராமசாமி சேர்வை, பாரதிய ஜனதா கட்சி ஒன்றிய துணைத் தலைவர். ஆனால் பறகுது பார்வையாளர்கள் கவனம் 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 கவனம். இரண்டாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் செங்கமடை சரவணன். தற்பொழுது முதலாவதாக என்ன முன்னாடி போற வண்டியெல்லாம் போய்கிட்டே இருங்க, யாரும் இடையில இடையூறு கொடுக்காதீங்க.
ஸ்லோண்ணே.
முதலாவதாக கட்டுக்குடி மகாலிங்கம் அம்பலம் நினைவாக நாகநாத பாண்டி தேவர் அரசநகரிப்பட்டினம் KLK Sadiq Basha அவர்களுடைய மாடு. ஒன்றல்ல இரண்டல்ல 18 வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறது. இரண்டாவதாக மாணவ நகரி காசிநாத தேவர் செல்வனேந்தல் ANR Sundararajan சேர்வைகாரர் நினைவாக. மூன்றாவதாக செங்கமடை சரவணன் கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன். நான்காவதாக பேயாண்டி கோட்டை பெரிய கருப்பருணை பதனக்குடி ஐயா பெரு நிலக்கிறார் சிவசாமி உடையார் நினைவாக மணமேல்குடி நண்பன் கோழி பண்ணை. 18 வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறது. தற்பொழுது ஐந்தாவதாக மணிகட்டி முத்துலட்சுமி
லைட்டாக ஓட்டுங்க.
திருவாடானை கோல்டன் மணி மாடு கவனா.
ஸ்லோ
மீண்டும் முதலாவதாக Kattukudi Mahalingam Ambalam Naganatha Pandi Thevar Arasanagiripattinam KLK Sadiq Basha கபீரனே சைடுல பேரிகார்டு கவனா.
slow slow. ஆ கொஞ்சம்
நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரத்தீஸ்வரன்.
ஓட்டுங்க ஓட்டுங்க லைட்டாக.
தற்பொழுது மீண்டும் முதலாவதாக செல்வனேந்தல் ANR Sundararajan சேர்வைகாரர் நினைவாக மாணவநகரி காசிநாத தேவர் வண்டி இறக்கியா கவனம் போகட்டும். இரண்டாவதாக பூக்கொள்ளை மேலே குரங்கா எங்கடா? உண்மையிலே குரங்கா? ஏ மனுஷ குரங்கு
ஸ்லோ ஸ்லோ
உண்மையிலே அது 5 தாண்டா அது. தற்பொழுது மூன்றாவதாக பொன் சூர்யா தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் medical Shanmugapuram.
slow Slow
Mudamadu மாணவ நகரி காசிநாத தேவர் செல்வனேந்தல் ANR Sundararajan சேர்வைகாரர் நினைவாக.
ஸ்லோ பண்ணுங்க. ரெண்டு மாடை விட்டுட்டு ஓட்டிங்க.
இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன்.
ஓட்டுங்க இப்போ.
சிலிண்டர் வண்டி சிலிண்டர் வண்டி. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பொன் சூர்யா பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். பைய போதும்.
தற்பொழுது நான்காவதாக
ஓட்டுங்கப்பா.
அல்லறை காளிதுணை அல்லறை சதி ஸ்ரீ ராமஜெயம் டி ஸ்டார் திருவாப்பாடி யோகி.
ஓட்டிக்கலாம்.
ஏழாவதாக தேனி மாவட்டம் கேஎம்பட்டி பாண்டியன் நினைவாக தினேஷ் கார்த்திக் பைரவன் மரம் அறுவை மில். யாரும் போராடிய தம்பியெல்லாம் அடுத்து குதிரை இருக்கு.
ஓட்டுங்க.
கார்போர்டு. முதலாவதாக செல்வனேந்தல் ஏஎன்ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக மாணவநகரி காசிநாதேவர் கார்போர்டு லேசா.
ஏறிடுங்க. ஆ
இரண்டாவதாக பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரர் பசுகிறது. மூன்றாவதாக அல்லறை காளிதுணை அல்லறை சதீஷ் திருவாப்பம் ஸ்ரீ ராமஜெயம் டி ஸ்டார் திருவாப்பாடி யோகேஷ். முதமாடு மாணவநகரி காசிநாத தேவர் நாட்டு செல்வனேந்தல் ஏஎன்ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக.
ஓட்டுங்க. ஓட்டுங்க ஓட்டுங்க லைட்டாக.
தற்பொழுது இரண்டாவதாக அல்லறை காளிதுணை மாங்குடி பிரகாஷ் ஸ்ரீ ராமஜெயம் டி ஸ்டார் திருவாப்பாடி யோகேஷ். மூன்றாவதாக பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். நான்காவதாக பொன் சூர்யா தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம்.
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க. ஓட்டிங்க. ஆ போங்க.
தற்பொழுது ஐந்தாவதாக அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக அஸ்ரீதீன் சேர்வை. அடுத்து குதிரைக்கு யாரும் போயிடாதீங்க. மீண்டும் முதலாவதாக மாணவ நகரி காசிநாத தேவர் செல்வனேந்தல் ஏஎன்ஆ சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக. இரண்டாவதாக அல்லறை காளிதுணை மாங்குடி பிரகாஷ் ஸ்ரீ ராமஜெயம் டி ஸ்டால் திருவாப்பாடி யோகேஷ் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரர். நான்காவதாக தூத்துக்குடி மாவட்டம் பொன் சூர்யா பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். மீண்டும் முதலாவதாக செல்வனேந்தல் ஏஎன்ஆ சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக மாணவநகரி காசிநாத தேவர்.
ஹலோ.
இரண்டாவதாக அல்லறை காளிதுணை Mangudi Prakash Sri Ramajayam tea stall Thiruvappadi Yogesh.
நிப்பாட்டினே, பின்னாடி போங்கண்ணே.
மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்துக்கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன்.
இல்லை பிரிக்கிறாங்க, வெயிட் பண்ணுங்க. ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க, பிரிக்கிறாங்க.
நான்காவதாக நீண்ட நெடிய போராட்டம். திருவாப்பாடி யோகேஷா செல்வனேந்தலா?
ஓட்டுங்க லைட்டா. கேட்டு
எங்க பாப்பா திருவாப்பாடியா செல்வனேந்தலா மாணவ நகரியா மாங்குடியா? மாவிலங்காவயல் முருகேசனா திருவிருந்தாவயல் சதீஷா? கருத்த கண்ணனா சுந்தர பாண்டியனா? நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக அல்லறை காளிதுணை Mangudi Prakash, Sri Ramajayam tea stall Thiruvappadi Yogesh அவர்களுடைய மாடு.
ஓரம் கட்டுங்க, பின்னாடி போயிட்டு கொடி 1 கிலோமீட்டர் இருக்குமா? ஓகே, அப்புறம் என்ன?
இரண்டாவதாக மாணவ நகரி காசிநாத தேவர் செல்வனேந்தல் ஏஎன்ஆர் சுந்தரராஜன் சேர்வையாளர் நினைவாக.
ஆ ஓகே. இல்லை இல்லை, ஸ்லோ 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 ஸ்லோ. பின்னாடி காட்டிட்டு. ஏய் பின்னாடி மாட்டேன் யாருனே காட்டுறது? போங்க போங்கண்ணா. ஓட்டிங்க. போடுங்க, அப்படியே போயிருங்க முன்னாடி. கொடி வந்துரும்ல. போடுங்க போடுங்க போடுங்க. ஆ முன்னாடி போங்க. ஓட்டிருங்க. ஓட்டலாமண்ணே. தம்பி தள்ளியா? இங்கே ஓட்டுங்க. கரெக்டாக இருக்கும். ஸ்லோ. இருங்க இருங்க, ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ, ஒன்றும் அவசரம் இல்லை, இருங்க. ஓகேண்ணே. வால்.
ஓட்டிங்க ஓட்டிங்க, மாடு இங்கிட்டு வர போகுது. ஏய் என்னப்பா ஓட்டுறீங்க?
ஓட்டிக்கங்க, மாடு கவனம், மாடு ஓட்டிங்க, மாடு கவனம். காளிதுணை மாங்குடி பிரகாஷ் டி ராமஜெயம் பி ஸ்டார் திருவாப்பாடி யோகேஷ். இரண்டாவதாக மாணவ நகரி காசிநாத தேவர் செல்வனேந்தல் ஏ அண்ணா சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக.
சென்ட்ரு சென்ட்ரு அப்படியே
மூன்றாவதாக தேனி மாவட்டம் KM Pandian நினைவாக தினேஷ் கார்த்தி வைரவன் மரம் அறுவை மேல் ஓட்டி வருகின்ற சாரதி அமரன்.
ஸ்லோ
நான்காவதாக தூத்துக்குடி மாவட்டம் பொன் சூர்யா பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். ஐந்தாவதாக பேயாண்டி கோட்டை பெரிய கருப்பர்தனை பதனக்குடி ஐயா நினைவில் நீங்க அமரர் பெரு நிலைக்கிறார் சிவசாமி உடையார் நினைவாக மணமேல்குடி நண்பன் கோழி பண்ணை. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக தேனி மாவட்டம் KM பாண்டிய நினைவாக தினேஷ் கார்த்தி. ஆக ஆக கவனம் பிள்ளைய தள்ளிக்கங்க. இரண்டாவதாக மாணவ நகரி காசிநாத தேவர் செல்வனேந்தல் ஏ அண்ணா சுந்தரராஜன் சேர்வையாளர் நினைவாக மதமாடு செல்வனேந்தல் மாணவ நகரி.
ஸ்லோ ஸ்லோ
இரண்டாவதாக தேனி மாவட்டம் KM, மூன்றாவதாக மாங்குடி திருவாப்பாடி. அடுத்து குதிரை இருக்கு, யாரும் போயிடாதே, எல்லாரும் இருங்க, குதிரை பந்தயம் இருக்கு. யாருக்கு மாப்பிள்ள? மீண்டும் முதலாவதாக மாணவ நகரி காசிநாத தேவர் செல்வனேந்தல் ஏ அண்ணா சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக.
கவனமா ஸ்லோ பண்ணுங்க, பின்னாடி போயிட்டு வருவோம்.
5 மேல இருக்கியா? தற்பொழுது நான்காவதாக பேயாண்டி கோட்டை பெரிய கருப்பர்துணை.
லைட்டாக ஓட்டுங்க, லைட்டாக ஓட்டிங்க.
ஏஎன்ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக. இரண்டாவதாக அல்லறை காளிதுணை மாங்குடி பிரகாஷ் ஸ்ரீ ராமஜெயம் பீஸ்டால் திருவாம்பாடி யோகேஷ். கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு
ஓட்டுங்க லைட்டாக.
கார் கவனம் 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 கவனம். ஆஹா. மூன்றாவதாக தேனி மாவட்டம் கேஎம்பட்டி
இழுங்கப்பா.
வைரவன் மரம் அறுவை
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க.
எருவு மாடு மாதிரி நிக்கிறாங்க. நினைவு நினைக்கிறார் ஐயா சிவசாமி உடையார் நினைவாக மணமேல்குடி நண்பன் போலீஸ் பண்ணை.
Slow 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 ஸ்லோ ஸ்லோண்ணே அண்ணே.
மலவாடு மாணவ நகரில் காசிநாத தேவர் செல்வ நேர்ந்தல் ஏஎன்ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி திருவனந்தாவயில் சதீஷ் நாட்டாணி கோட்டை கருத்த ஹத்தன் பைரவன் அறுவை மில். நான்காவதாக மதுரக்குடியா அரசநகரி
ஓட்டுங்க. முன்னாடி ஜாயின்லையா போகுது அண்ணே? முன்னாடி ஜாயின். இல்லை இல்லை இல்லை, ஸ்லோ போகலாம் ஸ்லோ போகலாம். போவோம் போவோம், முன்னாடி போவோம். எல்கை வந்தோடனே போங்க. ஸ்லோ.
இரண்டாவதாக அல்லறை காளிதுணை மாங்குடி பிரகாஷ் ஸ்ரீ ராமஜெயம் ஈஸ்வரர் திருவாம்பாடி யோகே. தற்பொழுது மூன்றாவதாக தேனி மாவட்டம் கேஎம்பட்டி பாண்டியன் நினைவாக தினேஷ் நான்காவதாக பேயாடி கோட்டை புதிய கருப்பூர் பதனக்குடி கார்போட்டம் பெரு நினைக்கிறார் சிவசாமி உடையார் நினைவாக மணமேல்குடி
லைட்டாக ஓட்டுங்க. ஏரியா வந்துருச்சா அண்ணே? எல்கை வந்துருச்சா? இருங்க இருங்க, போயிருங்க, முன்னாடி போயிருங்க. மொதல் மாட்டுக்கு போனேன். ஆ, மொதல் மாட்டுக்கு போ.
எங்க மாடு கவனம், மாடு கவனம், மறிக்கிற மாடு ஓட்டிக்கங்க. பெரிய ரோடு எவ்வளவு வேணாலும் வருஷம் ஓட்டிக்கங்க.
ஸ்லோ.
எங்க பாப்பா ஏறிக்க ரெண்டு நேரம் வண்டியை கவனமா. மீண்டும் முதலாவதாக மாணவ நகரி செல்வனேந்தல், இரண்டாவதாக மாங்குடி திருவாப்பாடி, மூன்றாவதாக பதனக்குடி மணமேல்குடி, நான்காவதாக அதிகார வேங்கை சேர்வை. மீண்டும் முதலாவதாக மாணவ நகரி காசிநாத தேவர் செல்வனேந்தல், ஏஎன்ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக.
ரைட்டாக ஓட்டுங்க.
பெரிய மாட்டில முதல் பரிசு தற்பொழுது சிறிய மாட்டில முதலாவதாக செல்வனேந்தல், இரண்டாவதாக கார் முன்னாடி வந்து இரண்டாவதாக அல்லறை காளிதுறை மாங்குடி பிரகாஷ், திருவாப்பாடி செல்வனேந்தல் மாணவ நகரி.
ஓட்டுங்க ஓட்டுங்க.
கோடு இங்க இருக்கு, இங்க இருக்கு கோடு, சிகப்பு துணிதான் கோடு, இன்னும் இருக்கு கோடு.
Slow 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 slow
செல்வனேந்தலா மாங்குடியா, மாங்குடியா செல்வனேந்தலா, செல்வனேந்தலா மாங்குடியா.
slow slow.
கார ஓரங்கட்டுப்பா, கார ஓரங்கட்டு, ஓரங்கட்டு.